செய்திகளை விரிவாக பார்க்கலாம் ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலைப் போல விக்ரவாண்டு இடைத்தேர்தலும் சுதந்திரமாக நடைபெறாது என்பதால் விக்ரவாண்டு இடைத்தேர்தலில் போட்டியிடவில்லை என்று அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி தெரிவித்திருக்கிறார் மதுரை மாவட்டம் சிந்தாமணியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதனை தெரிவித்தார் அகில இந்திய பாரோட்டினுடைய மாநில பொதுச் செயலாளர் தேசிய துணைத் தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் அண்ணன் பிவி வி கதிரவன் அவருடைய இல்ல திருமண விழாவின் நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வதற்காக வந்து இன்றைக்கு திருமணம் இனிதே நடத்தி இருக்கின்றது அனைத்திந்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்

திராவிட மாடல் ஆட்சி ஏற்பட்ட பிறகு ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தல் வந்தது அந்த இடைத்தேர்தல் என்னென்ன நடந்தது ஈரோடு சட்ட ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தல் போது ஜனநாயக படுகொலை நடைபெற்றது இன்றைக்கு வாக்காளரை சுதந்திரமாக வாக்களிக்க விடாம ஆடு மாடுகள் பட்டியலை அடைப்பதை போல வாக்காளரை தினந்தோறும் அழைத்து சென்று பட்டியலை அடைத்து அவர்களை கொடுமைப்படுத்திய காட்சி பல தொலைக்காட்சியெல்லாம் பார்த்தீங்க உலகத்திலையும் பார்த்தீங்க இன்றைக்கு தேர்தல் ஆணையம் அதை கண்டுகொள்ளவே இல்லை மாநில அரசுக்கு துணை நிற்கின்றது காவல்துறை துணை நிற்கின்றது அரசு அதிகாரிகள் துணை நிற்கின்றார்கள் அதோட அமைச்சர் பெருமக்களும் அங்கே முகாமிட்டு ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி பணபலம் படைபலத்தை பயன்படுத்தி அதிகமான பரிசு பரிசு பொருட்களை கொடுத்து அந்த தேர்தல தில்லுமுள்ளு செய்து தேர்தல் நடைபெற்று முடிந்தது அப்படிப்பட்ட சுதந்திரமாக நடைபெறாது என்று கருதிதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலில் போட்டியிடல நடந்து முடிந்த நாடாளுமன்றம் விழுப்புரம் நாடாளுமன்றம் இந்த விக்கிரவாண்டி தொகுதி விழுப்புரம் நாடாளுமன்றத்தில் வருது ஆறாயிரம் ஓட்டு தான் குறைவு இப்பவே என்ன ஓட்டு வந்துன்னு தெரிஞ்சது மறுபடியும் எதுக்கு போட்டிடுவான போட்டிட்டு அவர் விடவே போறாங்க எனக்கு எல்லா ஆட்சி அதிகார பலத்தையும் பயன்படுத்துவாங்க பணத்தை வாரி இறைப்பாங்க அதோட பரிசு பொருள் அள்ளி கொடுப்பாங்க எல்லா அமைச்சர்களும் பூத்வாரியா பிரிச்சு இன்னைக்கு பணம் அல்ல பொழியும் ஜனநாயக படிகளை நடைபெறும் சுதந்திரமா மக்கள் வாக்களிக்க முடியாது ஆகவேதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலிலே புறக்கணிக்கப்பட்டது

நானே நேரில் வந்து அங்கே வாக்கு சேர்க்கணும் உடனே என்ன பண்ணாங்க அந்த வாக்காளர்லாம் அழைச்சிட்டு பஸ்ஸில் ஏற்றி ஊரூரா போய் சுற்று சுற்றுலா கொண்டு போனாங்க இப்படி நடக்கின்ற பொழுது அங்கே எப்படி சுதந்திரமா தேர்தல் நடக்கும் அதனால தான் நாங்கள் தேர்தல் அவர் கனவு பலிக்காது தான் சொன்னாரு நீங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றது அப்போ

சட்டமன்ற தேர்தல் வேறு நாடாளுமன்ற தேர்தல் மக்கள் குறித்து பார்த்து ஓட்டு போடுறாங்க கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தல் வருகின்றபொழுது அப்போ சட்டமன்ற இடைத்தேரல் வந்தது உதாரணத்துக்கு அண்ணன் இருக்கா திண்டுக்கல்ல திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில திமுக வேட்பாளர் போட்டிடுறாரு அங்க நிலக்கோட்டையில இடைத்தேரல் அதில் திமுக வேட்பாளர் போட்டிடுறார் அதுல அண்ணா திமுகவும் போட்டியிடுறாரு அப்போ அண்ணா திமுகவோட வேட்பாளர் இருபத்தாயிரம் ஓட்டுல ஜெயிக்கிறார் திமுக வேட்பாளர் தோற்கிறார் நாடாளுமன்ற வேட்பாளர் அதிக வாக்குல பெற ஆக தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் மத்தியில யார் ஆட்சி கரும் நினைக்கிறாங்க மாநிலத்தில் யார் ஆட்சி கரும் நினைக்கிறாங்க அப்படி பிரிச்சு பார்த்தா சிந்தித்து பார்த்தா வாக்களிக்கிறாங்க நாடாளுமன்ற தேர்தல் வேற சட்டமன்ற தேர்தல் வேற அதே மாதிரி விளாத்தி குளத்திலயும் அதே மாதிரி தான் அதே மாதிரி நாடாளுமன்ற தேர்தலில் திருமதி கனிமொழி தூத்துக்குடியில போட்டிட்டாங்க திமுக அங்க விளாத்தி குளம் சட்டமன்ற வேட்பாளர் திமுக போட்டியிட்டார் அங்க திமுக வேட்பாளர் தோல்வி அங்கே நாடாளுமன்றத்துக்கு போட்டியிட்ட திருமதி கனிமொழி அவர்கள் கூடுதலான பெற்றார் இதுதான் தமிழ்நாட்டுடைய நிலை ரெண்டாயிரத்தி பதினாலு என்ன நடந்தது நடத்தி ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் எத்தனை இடங்களில் திமுக வெற்றி பெற்றது ஒன்பது இடத்துல மூணாவது இடம் வந்தது ரெண்டு இடத்துல டெபாசிட் போச்சு தருமபுரி கன்னியாகுமரியும் ஏன் அவரெல்லாம் மீண்டும் ஆட்சி கொள்ள மீண்டும் ஜெயிக்கல தொண்ணூத்தி ஒண்ணுல ரெண்டு எம்எல்ஏ தான் ஜெயிச்சாங்க ஆக மாறி மாறி தான் வரும் இந்த அரசியல் கட்சிகள் பொறுத்த வரைக்கும் எல்லா தேர்தலிலுமே எந்த கட்சி வெற்றி பெற்றது சரித்திரம் கிடையாது எல்லா கட்சியுமே தொடர்ந்து தோல்வி விட்டுறதா கருத்து கிடையாது வெற்றி தோல்வி மாறி மாறிதான் வரும் தான் இந்த தேர்தலிலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழகத்தில் நடைபெற்ற சட்டமன்ற பொது தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி அது இடங்களில் வெல்லும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கும் நன்றி வணக்கம்